தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
Plastic குறித்த விழிப்புணர்வை பொதுமக்கள் இடையே ஏற்படுத்த வேண்டும் என chennai mayor priya வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை திருவான்மியூரில் தனியார் ஹோட்டலில் HLR எனும் தனியார் நிறுவனம் மூலம் கடற்கரைகள், சாலைகள், பூங்காக்கள் மற்றும் சென்னையின் பல பகுதிகளிலிருந்து 1 கோடி PET பாட்டில்களை சேகரித்து அதை மறுசுழற்சி செய்து ஆடை நெய்வதற்கும் நூல்கள் தயாரிப்பதற்கும் கொடுத்து வருவதை பாராட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை மாநகர mayor priya, கனரா வங்கி இயக்குநர் நளினி பத்மநாபன், திரைப்பிரபலங்கள் உள்ளிட்ட ஏராளமான சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய chennai mayor priya, plastic மறுசுழற்சி என்பது சென்னை மட்டுமல்லாமல் உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. தமிழ்நாட்டில் இதன் முக்கியத்துவத்தை கருதி தமிழ்நாடு முதலமைச்சர் மஞ்சப்பை திட்டத்தை கொண்டு வந்தார். கடைகளில் plastic பைகளை தவிர்க்க வேண்டும் என மாநகராட்சி சார்பாக நாம் அறிவித்துள்ளோம். இருப்பினும் plastic பாட்டில்களின் உபயோகம் அதிகரித்து வருகிறது என mayor priya கூறினார். மேலும் HLR நிறுவனம் மூலம் சேகரிக்கப்பட்ட பிளாஸ்டிக்கள் மருத்துவ வளர்ச்சி செய்ய உபயோகப்படுத்தப்பட்டுள்ளன. plastic கழிவுகள் கெனால் பகுதிகளில் கொட்டப்படுகின்றன. இது குறித்தான விழிப்புணர்வை மக்களிடையே பெருமளவு ஏற்படுத்த வேண்டும் என mayor priya வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
Plastic வந்து ஒழிக்கணுன்ற ஒரு முன்னெடுப்புல தான் இந்த மஞ்சப்பை திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நம்ம சைக்கிள் பண்ணும்போது இப்போ ஷாப்ஸ்ல எல்லாம் சென்னை மாநகராட்சி பொறுத்தவரை நிறைய ஷாப்ஸ்ல வந்து plastic பேக்கேஜ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம தெரிவிக்கிறோம். ஆனா plastic பாட்டில்ஸ் வந்து இன்னமும் வந்து யூசேஜ்லயே தான் இருக்கு. ஸோ நீங்க ஒரு விஷுவல் காமிச்சிருந்தீங்க. ஸோ இந்த விஷுவல்ஸ்ல வந்து நீங்க ஓரளவு plastic கலெக்ட் பண்றீங்க. ஸோ மீதமுள்ள பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே இந்த கெனால் பார்ட்ல தான் வந்து போடப்படுது. ஸோ இதுக்கான விழிப்புணர்வை வந்து இன்னும் நிறைய நம்ம மக்களுக்கு தெரிவிக்கணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இப்போ நீங்க 1 crore plastic பாட்டில் எடுத்து ரீசைக்கிள் பண்ணிருக்கீங்க. ஸோ இது ஸ்டார்ட் அப் ஆகி 3 இயர்ஸ் தான் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய initiative. All the very best. ஒரு உமனா இருந்து இப்படி ஒரு மோட்டிவ்ல நீங்க வந்து ஒர்க் பண்றது வந்து பெரிய விஷயம். ஸோ ஃபீல்டுன்னு பார்க்கும்போது நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்கு. ஸோ plastic ரிமூவல் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நீங்க எடுத்ததுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். ஸோ உமன்ஸும் வந்து சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு நீங்க ஒரு முன்னுதாரணமாவும் இருக்கீங்க. Plastic அப்படின்னும் போது plastic நம்ம ஒன் டைம் யூசேஜ் ரொம்ப கம்ஃபர்ட் அப்படின்றதுக்காக நிறைய பேர் இன்னமும் நம்ம அதை பயன்படுத்திட்டு வரோம். பிளாஸ்டிக்ன்றது மனிதர்களையும் தாண்டி மிருகங்களுக்கு, வாயிலா ஜீவன்களுக்கு வந்து இது நிறைய வகையில அஃபெக்ட் ஆகுது. ஸோ கெனால்ல போடுறீங்க, கடல்ல போடுறீங்க, இதுல வசிக்கக்கூடிய மீன்கள், வகை வகையான மீன்கள் நிறைய வந்து இனங்கள் அழிந்துட்டு வருது இதனால. ஸோ முடிந்த அளவுக்கு அனைவருமே வந்து பிளாஸ்டிக்கை முற்றிலுமாக யூஸ் பண்றதை நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் மாநகராட்சி வந்து ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறது, தமிழக அரசு ஒரு முன்னெடுப்பு எடுக்கும் போது பப்ளிக்கோட சப்போர்ட் ரொம்பவும் முக்கியமா இருக்குது. பப்ளிக்கும் கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாதான் நம்ம ஒரு நல்ல ஒரு அவுட்புட் கொண்டு வர முடியும். ஸோ plastic முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமே இதை தொடங்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்க்கு என்ன அழைத்தமைக்காகவும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.